கோபி கிருஷ்ணன் மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. Gopi Krishnan மாப்பிள்ளைக்கு இனிய நாற்பத்தொன்றாவது பிறந்த நாள் வாழ்த்து.